SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கு என்ன கறவை சொல்கிறாங்க, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, என்ன கன்று இருக்குது, மாடு எங்கே இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு 2 நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவுக்கு சீம்பாலே ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறந்ததாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ஒரு 15 நாள் போச்சுன்னா ஒரு 16-17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்லாவே மடி எடுத்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு கறக்கல்னா தாராளமாக ரிட்டர்ன் எடுத்துக்கிறேங்க அப்படின்றாங்க. ஸோ ஒரு மடி அமைப்புலாம் பார்க்கும்போது நல்ல அருமையான மடி அமைப்பு, ஒரே ஷேப்பில் நல்லாவே எடுத்துருங்க. 2 நாட்களான காலக்கன்றோடு மேபி இன்றைக்கி வந்து கறவை திரும்பி இருக்கும். இந்த மாட்டோட வீடியோ வந்து நேற்றுக்கு அனுப்பியிருந்தாங்க, நம்மளால் வந்து டைம் போதாதனால போட முடியலங்க. ஸோ நேற்றுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி 3வது நாள் மேபி கறவை வந்து திரும்பி இருக்கும், நல்ல பால் கறந்துருக்குங்க. நீங்கள் மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பு நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தாங்க. அதிக கறவை திறனில் ஒரு நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, அதுவும் நல்ல கிளைமேட் அடாப்ஷனோட பார்க்குறீங்க. ஸோ ஒரு ஃபேட்டஸ்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். ரொம்ப பொறுமையான குணமான மாடு தாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு காலக்கன்றோடு இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, அதுக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 74,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பேக் வெயிட்டு, உடல் அமைப்பு எல்லாமே நல்லா தரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம், மாட்டின் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் மட்டுமே நிர்ணயிக்கிறாரு. சேனல் மூலயமா என்றைக்குமே விலை நிர்ணயம் செய்கிறதே கிடையாதுங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நம்ம ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி சொல்லியிருக்குங்க. உங்களுக்கு ஃபர்தராக வேணாலும் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.